Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னிராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டிய செல்வம் கிடைக்கும், மகிழ்ச்சியை பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் இன்னை முதல் நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது குறித்த எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு சாயந்தரம் 5:49 வரை பௌர்ணமி இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். உங்களது முயற்சிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதில் வெற்றிகளும் பெற முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால நீங்க அதை நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி நீங்க சக்சஸ் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பெண்கள் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. நாள் முழுக்க உற்சாகமா இருப்பீங்க. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். நிறைய வெற்றிகள் இன்றைய தினம் பெற முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி வெற்றிகளை பெற முடியும். எந்த ஒரு செயல்பாடிலும் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் எந்த நேரத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல புதிய ஆர்வம் ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில இருக்கு. சிறப்பாக படிப்பீங்க. குடும்பத்துல அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பண வரவுகள் திருப்தி தரும். நீங்க கொள்கை பிடிப்போடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருந்தாலும் சில விஷயங்களை ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. எனவே கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்திக்கிறது நல்லது. உங்க கொள்கைகளை கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள் எல்லாமே இப்பொழுது சாதகமாகக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரானவர் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்குவாங்க. அதனால உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உறவுகள் பாதிக்காமல் நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே. உங்களது குழந்தைகளின் படிப்பின் மீது கவனம் செலுத்தி எதிர்காலத்திற்காக திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. ஆனாலும் உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷமாகவே இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நீங்க அக்கறை காட்டணுங்க. அது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அதை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களது பொருளாதாரம் நல்ல வலுவாக பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனால ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் பொறுமை தேவை. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு தன லாபம் நிறைந்த நாள்கள். பண வரவு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையும். இன்றைய தினம் என்னதான் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை காட்டிலும் வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் தீர்த்து விட முடியும் நண்பர்களே. இந்த தினம் வீட்டை சீரமைக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி நீங்கள் சீர்படுத்துவது போன்ற வேலைகளை செய்வீங்க நண்பர்களே. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையை கொஞ்சம் அடமண்டாக இருப்பாருங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்ய சொல்லி வற்புறுத்துவார். வெளியே போகக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் உங்களை கட்டாயப்படுத்தி வெளியே கூட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலை, அந்த மாதிரி சில அடமண்டான விஷயங்கள் உங்க வாழ்க்கை துணை செய்யறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்பட்டாலும் கோபம் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. சந்தோஷமாக இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை அமையும். பணிவு இன்னைக்கு உங்ககிட்ட தாராளமாக இருக்கும். அதனால பணிவோடு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அது நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்வீங்க. புதிய துறையில சேரலாமா, புதிய துறைகள்ல எதுல நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு தேடக்கூடிய ஒரு நாளாக அமையும். புதுவிதமான சிந்தனைகள் மனசுல உண்டாகும். விவசாயத்துல கொஞ்சம் கவனம் வேணுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் உங்களுக்கு துறையில கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படுங்க. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பிளான் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அதிகமான வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் டே இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான நாளுங்க. உங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு நீங்க செல்வாக்கோட கெத்தோட நடந்துக்கக்கூடிய ஒரு நாள். புதுவிதமான சிந்தனைகள் உங்கள் மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு முதலீடுகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க ஃபியூச்சர் குறித்த சில பிளான் முதலீடுகளை இன்னைக்கு நீங்க செய்வீங்க. புதிய டிபார்ட்மெண்ட்ல சேரலாமா அப்படின்ற மாதிரியான ஆர்வம் தேடல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். விவசாயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க நண்பர்களே. முதலீடுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இயல்பாகவே பணிவோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த குணம் இருக்குங்க. அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இன்றைய தினம் நிறைய விஷயங்களை செய்து தரும். இன்றைய தினம் திட்டமிட்ட காரியங்கள் அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். பணிவோடு நடந்துக்குவீங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.